வெளியே எதுனா வரன் இருந்தா நல்ல பையனா இருந்தா பார்த்து சொல்லுங்க, கல்யாணம் பண்ணலாம், சீக்கிரமா முடிக்கலாம்.
கல்யாணம் பண்ணி
என்ன கல்யாணம் பண்ணி அவ குடும்ப நடத்த வேணாவா?
ம் குடும்பம் நடத்தி
அவ குழந்தைங்களை பெத்துக்கிட்டா.
சரி அது பெத்து
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய.
வேற.
நீ பேசுறதே ஏடா கூடமா பேசிட்டு இருக்க ராதா.
அவ்வளவு டெரரா டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட பீதியாகாம எனக்கு நான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா இப்போ ஏம்மா கத்துற? இப்போ இப்போ என்ன உதயா லைஃபை பார்க்கணும், தங்கச்சி லைஃபை பார்க்கணும், அவ்வளோதானே?
சும்மா. ஆமா, எல்லாம் போய் பாரு, ஊர் உலகத்துல பாரு.
சரி என்கிட்ட விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன், விடு, ஃப்ரீயா இரு நீ.
ம், பாத்துக்கோ.
Less tension more work, more work less tension.
என்னம்மா பிரச்சனை உனக்கு? ஆ இங்கேயே தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்க,
மனசே கஷ்டமா இருக்குன்னு வந்து தனியா உட்காந்துட்டு இருக்கேன்.
என்ன உனக்கு என்ன மனசு கஷ்டம் சொல்லு?
ஒன்றும் இல்லை, எல்லாம் உன் தங்கச்சியை பத்தி தான், வேற என்ன.
தங்கச்சி பத்தியா?
ஆமா,
ஏன் அவளுக்கு என்ன, அவ நல்லா தானே இருக்கா,
அவ நல்லா தான் இருக்கா, அவளுக்கு என்ன குறை?
அதுக்கே புலம்புற? என்ன பிரச்சனை உனக்கு?
வயசாகுது அவளுக்கு, இந்த வருஷம் காலேஜ் முடியுது.
அதுக்கு ஆகட்டும்,
எதுனா ஒரு வ வரன் பாருங்க.
வரன் பார்க்கணுமா?
ஆமா,
என்ன வரன்?
என்ன வரன்?
யாரை பார்க்கணும்?
மாப்பிள்ளை பாருடி தங்கச்சிக்கு.
மாப்பிள்ளனா யாரு? என் வீட்டில் இருக்கான அவனா?
டேய், இந்த எகத்தாளம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
வெளியே எதுனா வரன் இருந்தா நல்ல பையனா இருந்தா பார்த்து சொல்லுங்க, கல்யாணம் பண்ணலாம், சீக்கிரமா முடிக்கலாம்.
கல்யாணம் பண்ணி
என்ன கல்யாணம் பண்ணி அவ குடும்ப நடத்த வேணாவா?
ம் குடும்பம் நடத்தி
அவ குழந்தைங்களை பெத்துக்கிட்டா.
சரி அது பெத்து
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய.
வேற.
நீ பேசுறதே ஏடா கூடமா பேசிட்டு இருக்க ராதா.
அவ்வளவு டெரரா டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட பீதியாகாம எனக்கு நான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஏடா குடம்? ஆ
கேட்கறதெல்லாம் கொண்டு மடக்கு பேசிட்டு இருக்க, எப்ப பாரு நான் பேசுறதெல்லாம்.
சரி விடு, என்ன குண்டுக்க மண்டக?
ம், என்ன
சொல்றா?
இல்ல குண்டக்கன்னா குண்டக்க, மண்டக்கன்னா மண்டக்க, குண்டக்க மண்டக்க.
திருப்பி திருப்பி அதே கேட்டுன்னு இருக்காத. ஏன் உன் அவன மாதிரி ஆயிட்டிய நீ கூட?
என்ன திரும்ப திரும்ப கேட்குறேன்?
இப்பெல்லாம் வர வர இப்படிதான் பேசுற நீ.
என்ன அவன மாதிரி ஆயிட்டியா?
கேட்டா அப்புறம் இது பண்ணுவேன்.
சரி என்னதாம்மா பிரச்சனை உனக்கு சொல்லிதான் தொலையேன்.
ஏதோ சொல்லுதான்னு இருக்கேன். அவனுக்கு உதவியாக்கும் வேலை இல்லாம இப்படி கிடக்குறான்.
சரி சொல்லு சொல்லு.
ஏதோ உங்க அனுப்புன உங்களை நம்பி சென்னைக்கு போனா அவன் நல்லா வந்துருவான்ட்டு
இந்த ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்துச்சுன்னா அவன் டாப்பா வருவான்னு பட்டிக்காட்டு ஜோசியர் சொல்லிவிட்டார்.
கட்சியில பார்த்தா அவனுக்கு குப்பை பொறுக்க விட்டீங்க.
ஆ என்ன சொன்ன? என்ன உதய கதையா பேசிட்டு இருந்த? என்ன
என்ன உதயான்னு சொல்லிட்டு இருந்தான். இப்ப சொன்னது என்ன
இல்லைம்மா மெசேஜ் பண்ணிட்டு இருந்தது ஃபேஸ்புக்கில்.
மெசேஜ்? இப்ப ரொம்ப முக்கியமா மெசேஜ்?
சரி சொல்லு, என்ன என்ன உதயாக்கு என்ன என்ன உனக்கு என்ன
அவனும் சின்ன புள்ள, அவனுக்கும் ஒரு பொறுப்பு இல்லை. ஏதோ வேலை வாங்கி கொடுப்பீங்கன்னு சென்னைக்கு அனுப்புனேன்.
என்ன இல்லை?
அனுப்புனா நீங்க என்ன பண்ணீங்க? குப்பை பொறுக்க விட்டீங்க அவனை.
குப்பை தானே பொறுக்க விட்டோம், இதுல என்ன இருக்கு?
ஆ,
நல்ல வேலை தானே, செஞ்சுட்டு போட்டோம்.
எது நல்ல வேலை? அது நல்ல வேலையா?
என்ன போ சரி சரி விடு. இப்ப என்ன பிரச்சனை உனக்கு தெளிவா சொல்லு, நான் கேக்குறேன். இப்போ சொல்லு.
ஒன்றும் இல்லை, உன் தங்கச்சிக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கணும், எதனா பார்க்கணும்.
என்ன
உதயாக்கு வந்து எதனா செட்டில்மெண்ட் பண்ணணும். அவனுக்கு எனக்கு எல்லாரும் நினச்சி கவலையாக இருக்குது.
மாப்பிள்ளைனா எந்த மாதிரி, யார மாதிரி பார்க்க சொல்ற?
எனக்கு உன் தங்கச்சியை நினச்சி கவலையாக இருக்குது, இந்த உதயாவை நினச்சி கவலையாக இருக்குது. அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அவன் பொறுப்பு இல்லாமல் இப்படி கிடக்குறான். அவன் லைஃப்பை செட்டில் பண்ணும். இப்போ வளர்ந்து பின்னாடியே உன் தங்கச்சி வந்து நிற்கிறா, அவளுக்கு எதுனா பார்க்கணும். என்ன பண்ணுறதுனே தெரியல. உங்கள் அப்பா எதுவுமே கண்டுக்க மாட்டேன்றாரு. அவர் பாட்டுன்னு அவர் கிடக்குறாரு. உன்னையும் மாப்பிள்ளையும் தான் மலை போல் நம்பிட்டு இருக்கேன் நான். நீங்கள் தான் பார்த்து எதனா ஒன்று பண்ணணும்.
இது வேற வந்து தொலைய மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து என்ன போதா பாரு.
நான் தான் அதான் சொல்கிறேனே, நான் இந்த வீட்டில் நான் மட்டும்தான் எல்லாரையும் நினச்சி கஷ்டப்படுறேன். எல்லாம் அவங்கவுங்க நல்லா தான் இருக்கிறாங்க. நீ என்ன சொல்ல வர ராதா? உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்க ராதா.
என்னம்மா
என்ன பண்ணிட்டு இருக்க இப்ப நீ?
அம்மா என்கிட்டயம்மா பேசிட்டு இருந்த?
அட பிக்காளிப்பழ, அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்தப்பம்னு போயிட்டானே.
இப்போ தெருவில் போறவங்கள கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கேன்.
அச்சோ அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த ஃபேஸ்புக்கில் லைக் வேற வந்து தொலைய மாட்டேங்குது. வீடியோ போட்டேன்னா வியூஸே போகல.
இப்போ நான் லைஃப்பை பத்தி பேசியிருந்தா நீ லைக்கை பத்தி பேசிட்டு இருக்கியா?
சரி சரி, என்ன சொன்னா? உதயா பற்றி பேசிட்டு இருந்தேன். என்ன என்னம்மா என்ன உனக்கு நல்லா தானே இருக்கான்?
அப்புறம் நான் இவ்வளோ நாள் காட்டு கத்து கத்து நான் புலம்பிட்டு கிடக்குறேன், உனக்கு காதுலயே வாங்கல நீ.
இவ்வளோ நேரம் கத்திட்டு இருந்தியா?
உனக்கு லைக்கு தான் முக்கியம் இப்போ.
எனக்கு பாட்டு பாடுற மாதிரி கேட்டுச்சுமே.
ஏ உன் தம்பி லைஃப்பை பாருடி, உன் தங்கச்சி லைஃப்பை பாரு, லைக் அப்புறம் பாப்ப.
அம்மா இப்போ அம்மா இப்போ ஏம்மா கத்துற? இப்போ இப்போ என்ன உதயா லைஃபாக பார்க்கணும், தங்கச்சி லைஃபை பார்க்கணும், அவ்வளோதானே?
ஆமா ஆமா, எல்லாம் போய் பாரு, ஊர் உலகத்துல பாரு.
சரி என்கிட்ட விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன். விடு, ஃப்ரீயா இரு, நீ
ம் பாத்துக்க,
Less tension more work, more work less tension.
ஃப்ரீயா இரு, ஜாலி சிரி.
ஃப்ரீயா இருந்துற.
சரி சொல்லு,
சிரின்றியா சொல்லுன்றியா?
ஏதாச்சும் ஒன்று பண்ணி தொலை.
ஆமா ஆமா, வராங்க.
சும்மா கத்திக்கிட்டே இருக்க.
சும்மா ஊர் உலகத்துல போய் பாரு, அவங்கவுங்க அக்காங்க எப்படி அவங்க குழந்தைங்கள பார்த்துன்னு பண்ணுங்கிறாங்க.
என்ன பாரு பாரு பாருன்ட்டு என்ன பார்க்கணும்? நானும் தான் நல்லா பார்க்கறேன், நான் நல்லா தானே பார்க்கறேன்.
பெத்த பிள்ளைங்கள கூட பாக்குறது இல்ல, கூட பிறந்தவங்கள தான் பாக்குறாங்க.
உன்னைய நல்லா வச்சு கண்ணு கருத்தமா பார்த்துட்டு இருக்கேன்.
ம் பாத்துனுங்கிற.
இதா இப்ப கூட பாக்குறேன். அழகா இருக்க,
என்ன அழகுன்னு சொல்லி காரியத்தை கரெக்ட் பண்ணிக்கலாம்னு பாக்குறியா?
கியூட்டா இருக்க.
என்ன என்ன சொல்லல, இந்த மூஞ்சி எப்படி இருந்தா என்ன இருக்கு? உன் தம்பியும் உன் தங்கச்சியும் பாருன்னு தான் சொன்னேன்.
அச்சோ அவளை தான் பார்த்தேன்.
ஆ
இந்த ஸ்டேட்டஸ் வச்சிருக்கா, போட்டோஸ் இருக்கு, நல்லா தான் பார்த்துட்டு இருக்கேன். என்ன பிரச்சனை?
ராதா சும்மா டென்ஷன் பண்ணி இருக்காத ராதா.
என்ன
என்ன பேசிட்டு இருக்க? நான் சீரியஸா உட்காந்து ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான்ற.
என்ன டென்ஷனா பேசுற? நல்லா தானே இருக்க, ஒன்றும் சீரியஸா இருக்குமா தெரியலையே.
ஆ படுக்க வச்சிரு, வா ஊத்திட்டு ஒரு சொம் பால் எடுத்து.
உனக்கு பால் தானே வேணும், குண்டா குண்டா எடுத்துட்டு வந்து தரவா? குடிக்கிறியா?
ஆமா உன்கிட்ட வந்து என் கதையை சொல்ல வந்த பாரு, என் புத்தி செருப்பால தான் அடிக்கணும்.
உக்காந்துக்கோ.
நீ போய் பேஸ்புக்கை பார்த்துன இவ்வளோ லைக் வருதா இவ்வளோ லைக் வருதான்னு பார்த்துன்னு என்ன சொல்லணும். எப்படியோ பண்ணி தொலைங்க போங்க.
அப்படி வா வழிக்கு. உன்னெல்லாம் இப்படிதான் திருத்தணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராதா. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் மருத்துவ சிகிச்சைக்கான ஒரு பதிவு. புற்றுநோய் இது மனிதருக்கு வரக்கூடாத ஒரு நோய். அப்படி வந்தவங்களுக்கும் அதனுடைய அறிகுறி தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பதிவு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்கிற மருத்துவர் திரு டி விக்னேஷ் பாலசுப்ரமணியம். இவர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சியில் மருத்துவமனை வச்சிருக்காரு. இவர் புற்றுநோய்க்கு சித்த முறைப்படி குறைந்த செலவில் தரமான சிகிச்சை அளிக்கிறார். இவருடைய முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை ஃபஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த ஷோ மூலியமாக இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அவரை பார்த்து அணுகி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க பூர்ண குணமடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.